Hello friends, welcome to my channel. வெண்டைக்காயில் எப்பவுமே ஒரே மாதிரியான காரக்குழம்பு, சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், vendakkai masala நிறையா செஞ்சுருப்போம். ஒரு டைம் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்தோட நெய்யோ நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டாலும் சரிங்க. அதே மாதிரி சப்பாத்தி பூரிக்கு தொட்டுட்டு சாப்பிட்டாலும் அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க இப்போ Andhra style velluli kaaram செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ணாமல் இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வெண்டைக்காய் நல்லா தோல் சுருங்கி வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். லைட்டாக நிறம் மாதிரி பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கி எடுக்கணுங்க. பச்சை வாசனை போயிடணும். ஒரு 5லேருந்து 8 நிமிஷத்துக்கிட்ட மீடியம் ஃப்ளேமுக்கு லோ ஃப்ளேமுக்கு நடுவில் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி வதக்கி எடுத்தோம்னா இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த லைட்டாக தோல் சுருங்கி பொன்னிறமாக வறுப்பட்டு வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஏற்கனவே வெண்டைக்காய் வதக்கறதுக்கு சேர்த்துன எண்ணெய் இருந்தால் அதுலேயே நீங்கள் மிச்ச பொருளெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயமே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்க்க வேண்டாம். இந்த பெரிய வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்தோம்னா நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 10 பல்லு பூண்டு, நல்லா பெரிய பல்லு பூண்டு, ஒரு 10லேருந்து 15 பல்லு பூண்டு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் பொடி பல் பூண்டு சேர்த்துனீங்கன்னா ஒரு 20 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அந்த பூண்டோட மேல் தோல் சுருங்க வதங்கணும். அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துட்டு அடுத்தது அதே பேனில் 2லேருந்து 3 ட்ராப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, 1.5 டேபிள்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டுளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லை ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். இந்த வெள்ளை உளுந்து லைட்டாக செவந்து வறுப்பட்டு வரணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாங்க. 2 ஸ்பூன் உருட்டுளுந்து சேர்த்துனா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்க்கும் போது நமக்கு கரெக்டாக இருக்கும். இது கூடவே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம சேர்த்துன வரமல்லி சீரகமும் நல்லா வறுப்பட்ட மணம் வரணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேனில் ஏற்கனவே நான் வெண்டைக்காய் அதே மாதிரி வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதக்கி எடுத்திருக்கேன். பேன் நல்லா சூடாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா நான் சேர்த்துன செலவு பொருள் எல்லாமே நல்லா டக்கு டக்குன்னு வறுப்பட்டு வந்துருச்சு. ஒரு 2 நிமிஷத்தில் அது வரமல்லியும் சீரகமும் நல்லா வறுப்பட்டுருச்சு. அடுத்துதான் இது கூட சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. புளி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் அந்த சூட்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம தக்காளி சேர்க்காதனால புளி கொஞ்சம் தூக்குதலாக சேர்த்துக்கோங்க. இந்த காரமும் கொஞ்சம் தூக்குதலாக இருக்கும்போது அந்த புளி கொஞ்சம் தூக்குதலாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளி சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக நல்லா க்ளீன் பண்ண ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துட்டு அந்த பேனோட சூட்லேயே ஒரு நிமிஷம் வறுத்து எடுத்துகிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா அது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொரகொரன்னு பொடிச்சு எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துட்டு அடுத்ததான் நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம் பூண்டு இது கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு காரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேங்க. கலருக்காக அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்குறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். காரம் வந்து கொஞ்சம் தூக்குதலாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். நான் காமிச்சிருக்க மாதிரி தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி விட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த எண்ணெயில் நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் விழுதை அப்படியே இது கூட சேர்த்துக்கலாம். ஆரம்பத்தில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க, நம்ம அரைச்சி வச்சு அந்த விழுது மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சொல்கிற எண்ணெய் அளவு எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணுறது தான். நீங்கள் செய்யும்போது உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் கூடுதலாகவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயிலேயே இந்த தொக்கு நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா மிக்சர் ஜாரில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அது இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு இது மட்டும் உப்பு எதுவும் சேர்க்கலை. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதுக்கு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல எனக்கு உப்பும் காரம் கொஞ்சம் பத்தலைங்க. அதனால் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பும் சேர்த்துட்டு அதே மாதிரி காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் சாம்பார் தூளும் சேர்க்கலாம், நல்லா சுவையாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து செக் பண்ணிக்கலாங்க. உப்பு காரம் செக் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம சேர்த்துன எண்ணெயில் சைடில் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம எல்லாமே நல்லா வதக்கி தான் சேர்த்துருக்குறோம், பச்சை மணம் கொஞ்சம் கூட இருக்காது இப்போ சேர்த்துன அந்த மிளகாய் தூள் தவிர. அதனால் இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம சேர்த்துன எண்ணெய் சைடில் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துன எண்ணெய் அந்த 2 ஸ்பூன் எண்ணெய் அப்படியே சைடில் பிரிஞ்சு வந்திருக்கு. இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா வெண்டைக்காய், அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. வெண்டைக்காயும் நம்ம நல்லா ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி தான் சேர்த்துருக்குறோம், பச்சை மணம் இல்லாமல். அதனால் இது ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மசாலாலாம் அந்த வெண்டைக்காய்க்குள்ளே இறங்குற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையில இடையில கலரி விட்டுக்கலாங்க, ஏன்னா டக்குன்னு அடி பிடிக்கும். இப்போ 2 நிமிஷம் கழிச்சு இடையில கலரி விட்டதுக்கப்புறமா திரும்பி ஒரு 3 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துன எண்ணெய் அப்படியே சைடில் பிரிஞ்சு சூப்பரான சுவையான ஆந்திரா ஸ்டைல் வெண்டைக்காய் velluli kaaram ரெடி ஆயிருக்கும். இது சுட சுட சாதத்தோட போட்டு நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. அதே மாதிரி சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டும் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.